அனைவருக்கும் இனிய வணக்கம். வடிவேலு பேக்கரி வாங்கின கதை ஒரு படத்தில் வரும். இதை எதுக்கு நான் சொல்கிறேன், இந்த கதையை நம்ம இப்போ இப்போ ஒரு சின்ன விஷயத்தை நம்ம எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, புறம் பேசுகிற ஒரு பழக்கம்ன்றது வந்து நம்முடைய மரபுலேருந்தே இருக்குது, ஆதி காலத்துலேருந்தே நமக்கு இருக்குது. அது நிச்சயமாக வந்து அந்த ஒரு பழக்கத்தை வந்து நம்ம எல்லாருமே விடணும். குறிப்பாக வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வந்து அந்த புறம் பேசுகிற ஒரு பழக்கத்தை விட்டுறணும். நான் ஏற்கனவே நிறைய நேரங்களில் சொல்லியிருக்கேன். வள்ளி அப்படின்னு ஒரு படம், அந்த வள்ளின்ற படத்தில் வந்து ஒரு கேரக்டர் வரும். குழந்தைங்கள்லாம் வருவாங்க. அந்த குழந்தைங்களை பார்த்து, ஐயா சாமி வாங்க, நல்லா இருக்கீங்களா ஐயா, என்ன படிக்கிறீங்களா, ரொம்ப சந்தோஷம், போய் படிங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்களை அனுப்பிட்டு பின்னாடியே அந்த ஆள் என்ன சொல்வார் அப்படின்னா, இதுங்கெல்லாம் போய் படித்து இந்த என்ன திறந்துரி உருப்பட போதா அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பேசுவார். முகத்துக்கு நேராக ஒன்று பேசிட்டு முகத்துக்கு பின்னாடி ஒன்று பேசுவாங்க. இதை தான் நம்ம புறம் பேசுதல் அப்படின்னு சொல்கிறோம். ஒருத்தன் வளர்றான் வாழ்க்கையில் அப்படின்னா உடனே அவனை பற்றின பல்வேறு விதமான செய்திகளை பரப்புறது நம்முடைய மக்களுடைய பொதுவான ஒரு வழக்கம். குறிப்பாக அந்த புறம் பேசுதல் அப்படின்றது என்ன அப்படின்னா, அவன் அவன் அக்கா வச்சு பேக்கரி வாங்கிட்டான் அப்படின்னு நம்ம வடிவேலு சொல்கிற மாதிரி, அவன் அவங்க அம்மாவை வச்சு பேக்கரி வாங்கிட்டான், அவன் பொண்டாட்டியை வச்சு பேக்கரி வாங்கிட்டான், அக்கா தங்கச்சியில் வச்சு பேக்கரி வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத வார்த்தைகளையும் இதெல்லாம் பயன்படுத்துது. நான் என்னன்றேன்னா, ஒவ்வொருவருக்கும் அவர்களோட குடும்ப சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குது, அவர்களுடைய வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. ஒருத்தன் வீட்டில் வந்து இப்போ நம்ம வந்து ஒருத்தனை பற்றி குறை சொல்கிறோம் அப்படின்னா, அவன் வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து அவனுக்கு வந்து சாப்பாட்டுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் நாம் ஏதாவது ஒரு கிலோ அரிசி வாங்கி கொடுத்துட போகிறோமா? ஒன்றுமே கிடையாது. அவன் அம்மாவை வச்சு பேக்கரி வாங்குறான், பொண்டாட்டியை வச்சு பேக்கரி வாங்குறான், அது நமக்கு தேவையில்லாத விஷயம். அது அவனுடைய வாழ்க்கை. அவனுடைய வாழ்க்கை எப்படி அமைச்சிக்கணும்னு அவனுக்கு நிச்சயமாக தெரியும். முடிஞ்சால் நாம் நாலு பேருக்கு உதவி செய்வோம், இல்லையா ஒதுங்கி நம்ம வேலையை பார்ப்போம். வாழ்க்கையில் ஒருத்தர் வந்து ஒரு ஒரு வீடு கட்டிட்டாங்க, ஒரு நிலம் வாங்கிட்டாங்க, ஒரு கார் வாங்கிட்டாங்க, பசங்களை படிக்க வச்சுட்டாங்க, ஒரு பெரிய பொறுப்புக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் உடனே வந்து எப்படியெல்லாம் வந்து கீழ்த்தரமாக பேச முடியுமோ அப்படிலாம் பேசுவாங்க. இது சராசரி மனிதர்களுடைய நிலை. கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் மேலே வரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி அம்மாவை வச்சு பேக்கரி வாங்கிட்டான், அக்காவை வச்சு பேக்கரி வாங்கிட்டான், பொண்டாட்டியை வச்சு பேக்கரி வாங்கிட்டான் அப்படின்ற இந்த மாதிரியான கீழ்த்தரமான செயல்களெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா திறமையும் இருக்குது. அவரவர்கள் அவர்களுக்குரிய திறமையை வச்சு வாழ்க்கையில் மேலே வரணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி நாம் மேலே வர்றதுக்கு யோசிப்போம். மற்றவங்க மேலே வந்துட்டாங்களேன்றதுக்காக வயிறெறிஞ்சு புறம் பேசுவதை தவிர்ப்போம். இது எல்லோருமே ப பின்பற்ற வேண்டிய, எல்லோருமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு அற்புதமான வழிமுறை. வாழ்க்கையில் எல்லோரும் தவிர்க்க வேண்டியது புறம் பேசுதல். நன்றி.